கூட்டணி சம்பந்தமாக நல்ல முடிவு விரைவிலே நம்ம அறிவிப்பு வரும். உங்க- உங்க மனசுல என்ன இருக்குதோ அது நடக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு நான் கேரண்டி பண்ணுவேன், வருகின்ற தேர்தலில் நம்ம தான் ஆளுங்கட்சி. அஹ், அது மட்டும் நம்ம நம்மனா நம்ம கூட்டணி ஆளுங்கட்சி, அது அந்த கேரண்டி என்னால பண்ண முடியும். அது ஒரு நூறு பர்சன்ட் அது நடக்கும். அது அதுக்கு என்னவோ நான் பண்ணுவேன் நான். ஆனா நீங்க அது அதுல இந்த இவன் இப்படி வ- வ- வதந்தியை கிளப்பி விட்டுறான், அப்புறம் செய்தி பி டிவியில வருது, அது பதிவு வருது, அதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நான் மாட்டும் என் அதான் சொன்னேன்ல, என் வேலையை நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் மாட்டும் சில நேரம் அமைதியா பண்ணுவேன். அதனால அது இந்த செய்தி அந்த செய்தி எதுவுமே நீங்க நம்ப வேண்டாம். என்னென்னமோ பண்ணாங்க, என்னென்னமோ அது வதந்தி கொடுத்து இப்படி அப்படிலாம் இருக்குது அதில். அதனால அதெல்லாம் வதந்திகள் தான். அதில் நமக்கு எல்லா தேர்தல் ஆணையம் நமக்கு எல்லாமே அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க, சின்னம் கொடுத்துருக்குறாங்க. ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் என் கையெழுத்து தான் எல்லாமே இங்க செல்லும் அங்கே. அதுவும் கையெழுத்தும் கொடு அனுப்பியாச்சு. எல்லா எலெக்ஷன் ஆஃபீஸ்லையும் என் கையெழுத்து தான் இருக்குது. அதனால் அந்த வகையில் அந்த பிரச்சனை அந்த அது மாதிரி எதுவுமே ஆக போகிறது கிடையாது. கூட்டணி சம்பந்தமாக அதை நாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது அந்த மாதிரி விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவிப்பு வரும். அதுக்கு த- இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகமாக நம்ம வேலையை நம்ம செய்வோம். களத்தில் இறங்குங்க, வேகமாக பணியாற்றுங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி. பேசுறியா? நீ பேசு. ம்? ஆ, ஏழுமலை. ஆ, ஏழுமலை, கா- காயார் ஏழுமலை இப்போ நன்றி சொல்வார். ஆ.
சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.